உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், அருமையான ஒரு புளி ரசம். இது வெங்காய ரசம்னு சொல்லுவாங்க, புளியானம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த புளி ரசம் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த புளி ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தட்டு சோறாக இருந்தாலும் அப்படியே சாப்பிட்றதே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல நறுமணமாக நல்லா டேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அதுக்கு வந்து எந்த பொருளும் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுக்கு செய்கிறதுக்கு இந்த புளி ரசம் செய்ய நல்ல சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், அது ஒரு 50 கிராம் வெங்காயம் எடுத்துங்க. நல்ல வெங்காயமாக ஒரு 50 கிராம் வெங்காயம் இதுக்கு கம்பல்சரி வேணும். இந்த சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா உணவில் சேர்த்துக்கணும். அதுபோல் 3 காய்ந்த மிளகாய், நல்ல மிளகாயாக 3 காய்ந்த மிளகாய் எடுத்துக்கங்க. இப்போ நாம் எடுக்கிற அளவுக்கு போதுமானது. புளி வந்து ஒரு 25 கிராம் புளி வந்து எடுத்துக்கங்க. நல்ல புளியாக இருக்கட்டும், பழைய புளியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த புளியை ஒரு அகலமான கிண்ணத்தில் தண்ணி எடுத்து அதில் நல்லா ஊற போட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் இது வந்து நல்லா ஊறணும். குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஊறணும். இந்த ரசம் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் ஊறுனுச்சுன்னா அது நல்லா உங்களுக்கு அந்த சாறு எடுக்க நல்லாயிருக்கும். நல்லா ஈஸியாக வரும். அந்த சாறு நல்லா கசக்கி பிழிஞ்சோடனே நல்லா அதில் வந்து சுத்தமாக சாரெல்லாம் வந்துடும். அதுலேயே வந்து இந்த ரசத்துக்கு தேவையான ஒரு கை உப்பு போட்டுருங்க. இந்த ரசத்துக்கு எவ்வளோ நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவு உப்பு அந்த புளியிலேயே போட்டு ஊற வச்சுருங்க. இது ரெண்டும் நல்லா ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அந்த மாதிரி நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம இந்த சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயத்தை நல்லா தோல் நீக்கி அதில் வந்து பார்த்திங்கன்னா பூஞ்சையெல்லாம் இல்லாமல் கருப்பாக இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் சுத்தமாக நீக்கி எடுத்துங்க. இந்த சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா அதிக அளவில் சமையலில் பயன்படுத்துறது. ஏன்னா இதை வந்து வெட்டுறது உரிக்கிறது வந்து கொஞ்சம் டைம் எடுக்குங்கிறதுனால இதை அதிக அளவில் தேவைகளெல்லாம் கூட பயன்படுத்த மாட்டாங்க. நம்ம அதிக அளவில் சின்ன வெங்காயம் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு இதை வந்து நல்லா தோலை நீக்கி சுத்தம் பண்ணி எல்லா வெங்காயத்தையும் இந்த 50 கிராம் வெங்காயத்தையும் உரித்து தண்ணியில் போட்டுருங்க. அந்த கிண்ணத்தில் ஒரு தண்ணியை வச்சு அதில் போட்டுருங்க. இந்த மாதிரி தண்ணியில் போட்டு அதை நல்லா சுத்தமாக மறுபடி அலசணும். இந்த மாதிரி உரித்து எடுத்த பிறகு இதை நல்லா அலசுங்க. அதாவது கையால் நல்லா மேலே பிசைஞ்சு விட்டு தடவி விட்டு நல்லா இந்த அழுத்தி தடவி விட்டு அதை பார்த்தீங்கன்னா அது மேலே அந்த பூஞ்சை கருப்பாக இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் இதை நல்லா அலசி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இந்த ரசத்துக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அதை சின்ன சின்னதாக வெட்டிங்க, பொடிசு பொடிசாக வெட்டிக்கணும். பொடிசு பொடிசாக அப்படியே ஒரு வெங்காயத்தை 4 5 சின்ன சின்னதாக வெட்டி அப்போ தான் இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா அதனுடைய டேஸ்ட்டு நமக்கு இந்த ரசத்தில் கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிக்கணும். நைஸாக எவ்வளோக்கு முடிஞ்ச அளவுக்கு கூட நைஸாக வெட்டிக்கலாம். அப்போ தான் இந்த ரசம், இந்த புளியும் இந்த வெங்காயமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரசத்துக்கு வெங்காய ரசம்னு கூட சொல்லுவாங்க, புளியானம்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா புளி ரசம்னு சொல்லுவாங்க. இது ஆனால் பச்சை புளி ரசம் இல்லை, இது வந்து கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். இந்த மாதிரி அந்த வெங்காயத்தை ஸ்லைஸாக இது மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி தட்டில் எடுத்து வச்சுங்க. சுத்தம் பண்ணி அதை எடுத்து வச்சுங்க. வெட்டிட்டு கழுவாதீங்க. அதே போல் வெட்டின வெங்காயத்தை ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. இந்த மாதிரி வெட்டிட்டால் ஃப்ரிட்ஜில் கொண்டு வைக்கக்கூடாது. வெட்டின பிறகு கழுவக்கூடாது. இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுருங்க. வெட்டி எடுத்து வச்ச பிறகு கருவேப்பிலை ஒரு 3 கொத்து எடுத்துங்க. அந்த கருவேப்பிலையை தண்ணி ஊற்றி ஒரு கிண்ணத்தில் அதை நல்லா சுத்தமாக அந்த இலையில பின்பக்கம் பூச்சி சிலந்தி எல்லாம் இல்லாமல் அதை நல்லா மண் தூசி எல்லாம் இல்லாமல் அதை நல்லா தேய்ச்சி விட்டு அலசிக்குங்க. அதை இது மாதிரி அலசணும். இந்த மாதிரி அதை நல்லா அலசி விட்டுருங்க. அலசி இதை தனியாக எடுத்து உருவி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி அலசிட்டு அதை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துருங்க. எடுத்து எந்த சமையல் செஞ்சாலும் இந்த மாதிரி நல்லா சுத்தமாக அலசிட்டு அதுக்கு வந்து நீங்கள் அந்த கருவேப்பிலையை போடுங்க. கருவேப்பிலையை நல்லா உருவி எடுத்து அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுங்க. நல்லா சுத்தம் பண்ண கருவேப்பிலை எந்த சமையலுக்கும் இந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கணும். இப்போ நம்ம கருவேப்பிலையை உருவி எடுத்து வச்ச பிறகு காய்ஞ்ச மிளகாயை நம்ம 3 மிளகாயை ரெண்டு ரெண்டாக உடச்சிக்கங்க.
ம்.
ரெண்டு ரெண்டாக இந்த காய்ந்த மிளகாயை உடச்சி வச்சுருங்க.
நீ குத்துற இப்படி மறுபடி மறுபடி போடு.
ரெண்டு ரெண்டாக உடைக்கணும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருங்க. இதுதான் இதுக்கு காரம், வேறு எதுவும் காரமெல்லாம் கிடையாது.
ம்.
இந்த 3 மிளகாயும் தான் இதுக்கு நல்லா காரமாக இருக்கும், அந்த புளிப்பாக இருக்கும்.
ம்.
இந்த வெங்காயம் நல்லா ஸ்வீட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரம் புளிப்பு இனிப்பு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அந்த புளியை நல்லா நான் 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ நல்லா கசக்கணும்னா அந்த புளியை கசக்கினா அதில் இருக்கக்கூடிய இந்த நார்லேருந்து சுத்தமாக அந்த புளி நல்லா பிரிஞ்சு தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துடும்.
மறுபடி இருந்து.
2 முறை தண்ணி விட்டு இதை கரைக்கணும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி நல்லா கசக்குனிங்கன்னா போதும், அந்த புளிசாறு நமக்கு ரெடி ஆகிடும். புளிசாறு இந்த மாதிரி கசக்கி எடுத்துங்க.
ம்.
அதை வந்து ஒரு கிண்ணத்தில் அப்படி கையால் வடிகட்டி அதில் நார் தூசியெல்லாம் விழுகாமல் கையால் வடிகட்டுங்க. இல்லை வடிகட்டி வச்சு கூட நீங்கள் வடிகட்டிக்கலாம். நான் கையினால் வடிகட்டிக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட வேணும்னா வடிகட்டினால் வடிகட்டிக்குங்க. இந்த மாதிரி வடிகட்டிட்டு திரும்பவும் அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி திரும்பவும் அதை கசக்கணும். நல்லா பிசைஞ்சு கசக்குனிங்கன்னா அதிலிருந்து அந்த புளியோட சாறு ஃபுல்லாக நமக்கு வந்துடும். கம்பல்சரி க்ளீனாக வந்துடும். அது நார் மட்டும், அந்த நார் விதைகள் இருந்தால் அது அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நல்லா கசக்கி திரும்பவும் அதை பிசைஞ்சு நல்லா கசக்கி அழுத்தி பிடிச்சி பிசைஞ்சு அந்த சாறை அப்படியே வடிகட்டிக்குங்க. இதுதான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டு தரும். அவ்வளோ சாப்பிட சாப்பிட ஒரு தட்டு சோறாக இருந்தாலும் அப்படியே சாப்பிடுவாங்க.
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கும், திகட்டாது. நல்லா சாப்பிட பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். எல்லோரும் சாப்பிடுவாங்க அது. இப்போ நம்ம வெங்காயத்தை வெட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம், மிளகாயை உடச்சி வச்சுட்டோம், கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு அகலமான கடாய் வைங்க. அந்த கடாய் சூடு வரட்டும். நம்ம வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துங்க. இதுக்கு தாளிப்புக்கு வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் கண்டிப்பாக இதுக்கு வேணும். வெந்தயம் தான் இதுக்கு தாளிப்பு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கடலை எண்ணெய் விட்டுங்க, இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுங்க, நல்லெண்ணெயும் விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயை விட்ட பிறகு இந்த எண்ணெய் நல்லா சூடு வந்தோடனே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டுங்க. அந்த எண்ணெயில் இந்த வெந்தயத்தை போட்டு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா வெடித்து நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா வாசமாக இருக்கும் அந்த நேரம். இந்த புளி ரசத்துக்கு நல்லா வாசமும் டேஸ்ட்டும் கொடுக்குறது இந்த வெந்தயம் தான். இது கூட கடுகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுங்க. கடுகு போட்டு இந்த வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு சின்ன வெங்காயம் நல்லா சின்னதாக வெட்டி வச்சுருப்போம் தூள் தூளாக, அந்த வெங்காயத்தை போட்டுங்க. நைஸாக வெட்டி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் நல்லா நல்லா வதங்கி பிரிஞ்சு வரணும். அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சு வரணும். லேயர் லேயராக அது பார்த்திங்கன்னா அது பிரிஞ்சு வந்துடும். அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கணும். இது வதக்கி விட்றதுல தான் இருக்குது. இந்த மாதிரி அதை நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி வதக்கணும். வதக்கி இந்த வெங்காயம் பிரிஞ்சு உங்களுக்கு கண்ணாடி பதத்துக்கு வரணும். கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு இந்த வெங்காயமும் இந்த வெந்தயமும் கடுகும் சேர்ந்த பிறகு அது ஒரு நல்ல ஃப்ளேவர், அதோட வாசம் அப்படியே கம கமன்னு இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ நல்லா வெங்காயம் பிரிஞ்சு இது வந்திருக்கு, அதுலேருந்து பிரிஞ்சிருச்சு. பிரிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்து அந்த கண்ணாடி பதத்துக்கு வருது. இப்போ அந்த கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம மற்றது போட்டு வதக்க சரியாக இருக்கும். இப்போ நம்ம காய்ந்த மிளகாயை போட்டுக்கிறோம். 3 மிளகாய் உடச்சி வச்சுருக்கோம், அதை போட்டு அதையும் வதக்குங்க. அது கூட கருவேப்பிலை 2 கொத்து கருவேப்பிலையும் உருவி போட்டுருங்க. உருவி போட்டு இதை நல்லா வதக்குங்க. இப்போ இந்த மிளகாயும் கருவேப்பிலையும் பொரிஞ்சு வரதுக்குள்ளே இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். இந்த வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்ட்டு. இது கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் இந்த புளி ரசத்துக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு ஸ்வீட்னஸாக இருக்கும். அதோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு புளிப்பாகவும் அந்த மிளகாய் காரமாகவும் அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக டெலிஷியஸாக இருக்கும். இப்போ நல்லா அந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு இந்த மாதிரி நல்லா வதக்கி விடணும். இதில் வந்து இந்த வெங்காயம் வதக்கிறதுல தான் இருக்குது டேஸ்ட்டு, பச்சையாலாம் இருந்துடக்கூடாது. இந்த காய்ந்த மிளகாய் கருவேப்பிலையெல்லாம் போட்டோன்னே அந்த வெந்தயம் இதெல்லாம் சேர்ந்து ஒரு அருமையான ஃப்ளேவர் வரும். கம கமன்னு நல்ல வாசமாக இருக்கும். இதுக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மூலப்பொருள் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் தேவையில்லை. இதே போதும். வெங்காயம், காய்ந்த மிளகாய், புளி, கருவேப்பிலை, தாளிப்பதற்கு வெந்தயம், கடுகு, அது மட்டும் போதும்.
இப்போ நல்லா இது வந்து வதங்கி நமக்கு கண்ணாடி பதத்தில் இருக்குது. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளிசாறு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அந்த புளிசாறை இதில் அப்படியே இந்த ரசத்தில் இந்த தாளிப்பில் விட்டுடுறோம். அந்த புளி ரசத்துக்கு நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளிசாறை நம்ம எடுத்து அப்படியே அந்த தாளிப்பில் விட்டுறணும். தாளிப்பில் விட்டிங்கன்னா அற்புதமாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த தாளிப்போடு வெங்காயம், காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, வெந்தயத்தோடு நம்ம புளிசாறை சேர்த்துட்டோம். இப்போ சூப்பரான புளி ரசம் நல்லா கொதித்து அந்த புளியோடைய பச்சை வாசனை போகணும். அவ்வளோதான். இதோட புளியோட பச்சை வாசனை போகணும். ரொம்ப ஈஸி. இப்போ ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடு செய்யணும், சாதம் மட்டும் இருக்குன்னா இந்த புளி ரசம் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் டிரைவராக இருக்கீங்க, லாரியில் போயிட்டுருக்கீங்க, வண்டி ஓட்டுறீங்க, உங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும், சாதம் வேணும்னா சட்டுன்னு இதை உடனே செஞ்சு வச்சிடலாம். இந்த மூணு பொருள்கள் இருந்தால், 4 பொருள்கள் இருந்தால் போதும், சட்டுன்னு செஞ்சு வச்சிடலாம். இதை ஒரு தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. 5 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா நல்லா கொதிச்சிடும். அப்படியே நல்லா கொதித்து வரும், கொதித்து பொங்கி வரும். அந்த நுரையெல்லாம் பார்த்திங்கன்னா தெரிஞ்சிடணும். அந்த பச்சை புளியோட அந்த பச்சை வாசம் மட்டும் போகணும், வேறு ஒன்றும் இல்லை. இதில் பச்சை வாசம் போயிட்டுனா ரசம் சூப்பராக ரெடி ஆகிடும். அந்த புளி தண்ணி அப்படியே கொதிக்கும் போது, அந்த புளி ரசம் கொதிக்கும் போது அந்த இடமே அப்படியே பார்த்திங்கன்னா அந்த வீடே நல்லா கமகமன்னு வாசமாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப செய்கிறதுக்கு ரொம்ப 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 சுலபம், ஈஸி, ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஒவ்வொருத்தரும் அவ்வளோ தட்டு சாதம் சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க, அந்த அளவுக்கு இது சுவையோடு இருக்கும். இந்த மாதிரி நம்ம நல்லா அந்த ரசம் ஒரு கொதி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா அந்த கடாயோட சூட்லேயே இந்த புளியோட பச்சை வாசம் போயிடும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நீங்கள் அதை அப்படியே எடுத்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடுங்க. நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கும் ரசம். அருமையான புளி ரசம், அவ்வளோ டேஸ்ட்டாக, அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ டெலிஷியஸாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் புளி ரசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் இது மாதிரி புளி ரசம் பார்க்க சொல்லி ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ அந்த கிண்ணத்தில் மாற்றி ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நீங்கள் சாப்பாட்டுக்கு தேவையான பொழுது இந்த ரசத்தை நீங்கள் எடுத்து அப்படியே சாப்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். இது ஒரு நாள் 2 நாள் ஆனாலும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். நல்லா அதை வந்து கொதிக்க வச்சு அந்த பச்சை வாசம் மட்டும் போயிடணும். இந்த வெங்காயம், புளி, இந்த மிளகாயெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது காரம், ஸ்வீட்டு, அந்த அதோடைய புளிப்பு, இனிப்பு, ஸ்வீட்டு அப்படியே பார்த்திங்கன்னா அற்புதமாக இருக்கும். சாப்பிட சாப்பிட நல்லா விருப்பமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் புளி ரசம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஆமா.
உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள்.
நல்லா.
எங்களுடைய வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.